நிறுத்த ஒப்பந்தத்துக்கு போனாங்க முடிய முடியாது முடியாது மறக்க செய்யப்பட்ட அடிக்கலாம் அதனால் முடியாது நேற்று உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கிறேன் பத்து வயசு பிள்ளை உஷாமீன் மரணமாகி பலனா குளிப்பாட்டி கஃபன் செய்து பேரும் எழுதியாச்சு அடக்க கொண்டு போறது ஒரே ஒரு பிள்ளை அந்த அம்மாக்கு அந்த அம்மா வந்து பிள்ளைக்கு பக்கத்துல காலடியில இருந்து துவா செய்யற யாருதான் ஒரே ஒரு பிள்ளை என்ன மகனுக்கு உயிர கூடு எழுப்பிடுச்சு இருந்தது உலகத்துக்கே ஆச்சரியம் இது இது எல்லாரும் நம்ப மாட்டாங்க புத்தி உள்ளவங்க நம்புவோம் மீடியாக்கள் எல்லாம் பரப்பிட்டு என்னடா இது இதன உலகம் இது கவன் கவனை கலத்தி எடுக்கிறாங்க பிள்ளை எலும்பி நின்றுச்சு دنیو کے سہولن کے ترکہ سے یہ پٹا زمین بارکنا حوله حضرت ابراہیم علیہ السلام جبرون لا و قبرك حضرت یعقوب علیہ السلام حضرت داؤد علیہ السلام عیسیٰ دینم سلیمان علیہ السلام اسل اخصا و گتیہدم زکریا علیہ السلام یحیی علیہ السلام مریم علیہ السلام تھوڑ ابڑو برک سے یہ پٹا زمین ان دھومی باركنا حوله